T N P S C group four தேர்வுகளுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான அரசு வேலைவாய்ப்பு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அது குறித்த தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய அரசு வேலைவாய்ப்பு குழுவில் மறக்காமல் இணையுங்க. தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு மற்றும் மத்திய அரசு வேலைவாய்ப்பு தற்போது வெளியாக இருக்க கிராம உதவியாளர் பணிக்கான அறிவிப்புகளை ரெகுலராக நம்மளுடைய யூடியூப் சேனலில் அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட அரசு வேலைவாய்ப்பு Whatsapp குழு மற்றும் Telegram குழுவில் மறக்காமல் வந்து இணையுங்க. T N P S C group four examination tenth qualification இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து எக்ஸாமினேஷனுக்கு அப்ளை பண்ணுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு கல்வி தகுதிக்கு வெளியாக இருக்கிற அரசு அலுவலகங்களில் காலியாக இருக்கிற உதவியாளர் பணிக்கான அறிவிப்பு குறித்த தகவல் தான் வந்து பார்க்குறோம். சரி, இந்த பணிக்கு வந்து அறிவிப்பு வந்து யார் வெளியிட்டிருக்காங்கன்னா எஸ்எஸ்சி, அதாவது ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த பணிக்கு அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. இந்த பணிக்கான காலி பணியிடங்கள் மொத்தம் எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுபத்தஞ்சு காலி பணியிடங்கள் வந்து இருக்கு. இந்த பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட், அதாவது வயது வரம்பு வந்து எவ்வளோ வந்துன்னு பார்த்தீங்கன்னா இந்த பணிக்கு வயது வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். எம்டிஎஸ் பணியாக இருந்தால், அதாவது உதவியாளர் பணிக்கு வந்து ரெண்டு இதுவில் வந்து பிரிச்சிருக்காங்க, எம்டிஎஸ் மற்றும் அவால்தார்னு சொல்லிட்டு. எம்டிஎஸ் பிரிவுக்கு வந்து நீங்கள் வந்து பா பார்த்தீங்கன்னா வயது வரம்பு பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். அவால்தார் பிரிவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபத்தேழு வயசுக்குள்ளே வந்து இருக்கணும். இந்த பணிக்கு சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பணிக்கு கல்வி தகுதி ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தா போதும், இந்த பணிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த பணிக்கான தேர்வு கட்டணம் எவ்வளோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பொது பிரிவினர், ஓபிசி, அதுக்கப்புறம் எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் பிரிவினருக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க எக்ஸாம் ஃபீஸாக. S C, S T, persons with disability, அதுக்கப்புறம் பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணிக்கு வந்து தேர்வு கட்டணம் வந்து கிடையாது. இந்த பணிக்கு வந்து தேர்வு நிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா கணினி வழி தேர்வு, அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்டிவ் டெஸ்ட், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலமாக இந்த பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு முறை வந்து இருக்குது. கணினி வழி தேர்வு எந்த அடிப்படையில் வந்து நடத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திறன் அறிவு தேர்வு, ரீசனிங் எபிலிட்டி, ஜென்ரல் அவேர்னஸ், அதுக்கப்புறம் இங்கிலீஷ் லாங்குவேஜ் டெஸ்ட், இந்த நான்கு நிலையில் வந்து தேர்வுகள் வந்து நடத்துகிறாங்க நான்கு பிரிவுகளிலிருந்து. இந்த பணிக்கு நீங்கள் டென்த்து குவாலிஃபிகேஷன்றதுனால கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த பணிக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். குரூப் ஃபோருக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஜாப் வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். மறக்காமல் இந்த பணிக்கு இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே இந்த பணிக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குறேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இல்லைன்னா S S C dot G O V dot in என்ற இணையதளம் மூலம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு அரசு வேலைவாய்ப்புக்கான தகவல்கள் ரெகுலராக வந்து உங்களுக்கு கிடைக்கும். Thanks for வாட்சிங் this video.